அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து முத்திரைகளோட வரிசையில் இன்றைக்கி என்ன முத்திரை பார்க்கலாம்னா குபேர முத்திரை. இந்த குபேர முத்திரை வந்து எதுக்கெல்லாம் வந்து பயன்படும், மிக முக்கியமாக ஞாபக சக்தியை வளர்த்துக்கொள்ள இந்த குபேர முத்திரை ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். எப்படி பண்ணணும்னா இதுதான் வந்து செயல்முறை விளக்கம். அதாவது கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல் மூணுமே வந்து இணைஞ்சிருக்கணும். மற்ற ரெண்டு விரல் மடக்குன மாதிரி இருக்கும். இது நம்ம கம்ஃபர்டபுளாக நம்ம மடி மேலேயே வச்சுக்கலாம். இதை வச்சு நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணலாம். அது வந்து குபேர தியானம்னு சொல்லுவாங்க. இது எப்படி பண்ணணும்னா இந்த முத்திரை வச்ச பிறகு கண்களை மூடி நீங்கள் என்ன விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்களோ, இப்போ வந்து ஒருத்தர் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணணும், ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறவங்க ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுங்க. இந்த மாதிரி முத்திரை வச்சுட்டு கண்ணை மூடி உட்காந்துட்டு அவங்க வந்து இந்த மாதிரி உண்மையிலே வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு வாங்கிட்ட மாதிரி நிறைய பேர் அவங்க வந்து அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி அவங்களோட ஃபோட்டோஸ் நியூஸ் பேப்பர், மீடியா அந்த மாதிரி இடங்கள்ல அவங்களோட பேட்டிகள் இடம்பெற மாதிரி அந்த மாதிரி ரியலாக வந்து அவங்க நினைக்கணும். காலை மாலை இரண்டு வேளையும் ஒரு பத்து நிமிஷம் இதே விஷயத்தை நம்ம தொடர்ந்து நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதே போல் அவங்க படிக்கவும் செய்யணும். அவங்கவுங்க வேலையை அவங்க செய்யணும். செஞ்ச ஒரு விஷயம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகணும் இல்லையா? அதுக்கு இந்த குபேர முத்திரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு இன்றைக்கி வந்து படித்ததெல்லாம் மனசில் நிற்க மாட்டேங்குது, என்னால் வந்து மனப்பாடம் பண்ண முடியல அப்படி ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. இது ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிறவங்க, ஹவுஸ் ஒய்ஃபு, நிறைய பேருக்கு வந்து என்ன நினைக்கிறாங்களோ திடீர்னு மறந்துடுறாங்க. ஞாபக சக்தி வந்து நிறைய பேருக்கு இன்றைக்கி இல்லாமல் போச்சு. அதுக்கெல்லாம் வந்து குபேர முத்திரை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் இந்த முத்திரையை வச்சுட்டு கண்களை வந்து மேல் நோக்கி இப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு குபேர முத்திரையோட பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படிக்க போங்க. அதே போல் கிளாஸை கவனிக்கும் போது எந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ரொம்ப முக்கியம் அதை கவனிக்கணும்னு நீங்கள் நினைக்கிற எல்லா செயல்களையும் குபேர முத்திரை வச்சுக்கிட்டு நீங்கள் கவனிங்க. அப்போ உங்களோட கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து அதிகமாக இம்ப்ரூவ் ஆகும், கவனம் வந்து சிதறாது. இன்றைக்கி இருக்கிற பிரச்சனைனா டீவியேஷன் தான். மனம் வந்து வெளிநோக்கி போகுதே தவிர உள்நோக்கி திரும்ப மாட்டேங்குது. இது தவம் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல். அவங்க எல்லாமே வந்து இந்த குபேர முத்திரையை பயன்படுத்தி மனசை வந்து உள்முகமாக திருப்பி மனசை வந்து ஒரு அமைதி அடைய வைக்கலாம். இந்த குபேர முத்திரை பண்ணும்போது எப்படி பிரபஞ்சத்தோட தொடர்பு கொண்டு நம்ம நினச்சதை அடைய முடியுதுன்னா மனசை வந்து ஆல்ஃபா நிலைக்கு நம்ம கொண்டு போகணும். அதாவது ஆல்ஃபா மெடிடேஷனுங்கிறது இன்றைக்கி நிறைய இடத்துல பிரபலமாக இருக்கும். இந்த ஆல்ஃபாங்கிறது மூளையோட அலைவரிசை. அந்த ஆல்ஃபா அலைவரிசையில் மூளை போகும்போது மனசு வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். அப்போ அமைதியான மனம் தான் அமைதி தான் இறைவன். அப்போ இறைவனோடு தொடர்பு கொள்வதற்கு இந்த குபேர முத்திரை ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். அதே போல் இந்த முத்திரைகள் பார்த்திங்கன்னா கிரகங்களோட தொடர்புடையது. இப்போ வந்து கட்டை விரல் எடுத்துக்கிட்டால் செவ்வாய் கிரகத்தோட தொடர்புடையது, ஆள்காட்டி வந்து குரு கிரகத்தோட தொடர்புடையது, இந்த நடுவுரல் வந்து சனி கிரகத்தோட தொடர்புடையது. அப்போ சனி, குரு, செவ்வாய் இந்த மூணுமே இணைஞ்சு செயல்படுறதால நம்ம நினைக்கிற விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு உண்டான ப்ரிப்பரேஷன் தான் இந்த குபேர முத்திரை. தொடர்ந்து நீங்கள் என்ன நினைக்கணுமோ, எந்த விஷயங்களை வந்து அடையணும் நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அப்போ இந்த முத்திரை உங்களுக்கு பயன்படும். கண்டிப்பாக பயிற்சியோட முயற்சி ரொம்ப முக்கியம். அதுக்கு இந்த குபேர முத்திரை ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இதை செஞ்சு பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.